ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல வச்சிருக்காங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸுங்க. அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. முன்னாடி பின்னாடி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிருங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே இருக்காதுங்க. பியூர் எர்த்தொர்க்கு மட்டுமே பயன்படுத்திய ஜேசிபி வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.